ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நொங்கு பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நொங்குல இருக்க மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்தாச்சு. இது கொஞ்சம் பிஞ்சி நொங்குங்கிறதுனால ஃபுல்லாக எடுக்க வரல. இதை எடுத்து வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி சிசரை வச்சு கட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து நொங்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இது இப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஏற்கனவே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஸ்வீட்டுக்கு வந்து ஹனி சேர்த்துக்கலாம், இல்லை ஒயிட் சுகரு, மில்க் மைடு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் சுகர் தான் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி. ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. சுகரெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது நம்ம தேங்காய் பால் வந்து சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பத்து பாதாமும் பத்து முந்திரியும் ஊற வச்சு வச்சுருந்தோம். இதை அரைச்சி இந்த தேங்காய் பாலில் சேர்த்துக்க போகிறோம். இப்போது அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம ஜவ்வரிசி கொஞ்சம் வேக வச்சுருந்தோம், இதை எடுத்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க நொங்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டும் நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா சில்லுன்னு சம்மருக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ இதில் வந்து ஃபைனலாக கொஞ்சமாக மில்க் மைடு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் பத்தலைன்னு நினச்சா நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க, நான் மில்க் மைடு சேர்த்துக்கிறேன்.
ஓகே, இப்போ சம்மர் ஸ்பெஷல் வந்து நுங்கு பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.